கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து இந்த ஐந்தாவது மாதத்திலும் மூன்று வாரங்களை கடக்க பண்ணி நாலாவது வாரத்தில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். இந்த மாதத்திலும் சத்துருவின் மேடுகளை மிதிக்கிற அதிகாரத்தை தந்த தேவன், அது மட்டுமல்லாதபடி சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவின் சகல வல்லமைகளை அதம் பண்ணும்படி அவருடைய பிடரியை பிடிக்கவும் நமக்கு அதிகாரம் தந்திருக்கிறார். அந்த அதிகாரத்தின் வல்லமையை கொண்டு கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளுக்குரிய தியான பகுதி ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். யூதாவே, சகோதரரால் புகழப்படுகிறவன் நீயே, உன் கரம் உன் சத்துருக்களுடைய பிடரியின் மேல் இருக்கும், உன் தகப்பனுடைய புத்திரர் உன்னை பணிவார்கள் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நமக்கு எதிரடையாக செயல்படுகிற சத்துருவானவன் நம்மை பலவீனப்படுத்தும்படியாகவும் நமது நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் திருடும்படியாகவும் செயல்பட நினைக்கிறான். அது மட்டுமல்லாதபடி தேவ சமூகத்திலிருந்து நம்மை பிரிக்கும்படியாகவும் தேவனோடு உள்ள ஐக்கியத்தை உடைக்கும்படியாகவும் சபையின் ஐக்கியத்தை கெடுக்கும்படியாகவும் தந்திரமாக செயல்படுகிறதை பார்க்கிறோம். ஆகையால் எனக்கு அன்பானவர்களே, தேவ ஆவியால் நிரப்பப்பட்டு பலமுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதே தேவனின் விருப்பமாயிருக்கிறது. நாம் பலவீனத்துடனும் சோர்வுடனும் பயத்துடனும் இருப்பது தேவனுக்கு விருப்பமில்லை. பலமுள்ளவர்களாய் எப்போதும் தேவனுடைய நாமத்திற்கு மகிமையாக வாழ வேண்டும் என்பதே தேவனுடைய விருப்பமாயிருக்கிறது. அன்பானவர்களே, நம்மை பலவீனப்படுத்துகிற சத்துருவை நமது எல்லையை விட்டு நாம் துரத்த வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து வேத வசனங்களின் வழியாக இந்த நாளிலே தியானிக்க போகிறோம். முதலாவது நாம் செய்ய வேண்டிய காரியம், சத்துருவுக்கு இடம் கொடுக்க கூடாது. கர்த்தாவே எழுந்தருளும், உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக, உம்மை பகைக்கிறவர்கள் உமக்கு முன்பாக ஓடி போவார்களாக என்று மோசே எண்ணாகமம் பத்து முப்பத்தி ஐந்திலே ஜெபிக்கிறது போல ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் அமர்ந்து தேவன் கொடுக்கும் வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு ஜெபித்து ஜெயம் பெறும்படி ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். தேவனுடைய நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் சுதந்திரவாளியாக இருக்கும் தேவ ஜனமே, நீ சோர்ந்து போய் இருந்தது போதும். சத்துருவின் தந்திரங்களை அறியாமல் பயந்திருந்தது போதும். கர்த்தருக்காக நீ எழும்பி தேவனுடைய நீதியையும் நியாயத்தையும் நிலைநாட்டும் பொறுப்பை நீ பெற்றிருக்கிறாய் என்பதை அறிந்து செயல்படும் போது கர்த்தர் உங்களை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துவார். என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பாய் என்று மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, கடந்த நாட்களில் உனது பலத்திலும் உனது வைராக்கியத்திலும் நீ ஓடிக்கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் இப்போது தேவன் உனக்கு பலமாகவும் உனக்கு துணையாகவும் இருந்து சத்துரு உனக்கு முன்பாக நிற்கக்கூடாதபடிக்கு முறிந்து ஓடும்படியாகவும் மறுபடியும் எழும்பக்கூடாதபடிக்கு மடங்கடிப்பார். அது மட்டுமல்ல, கர்த்தருக்கு பயந்தவர்களை அவருடைய தூதர்கள் சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிப்பார் என்று சங்கீதம் முப்பத்தி நாலு ஏழிலே பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய பயம் உங்கள் மேல் இருக்குமானால் உங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட தூதர்கள் உங்களை சூழ பாளையம் இறங்கி விடுவிக்க கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். சத்துருவை எதிர்த்திருக்க கூடாதபடிக்கு எந்த காரணத்திலே பின்மாற்றத்திற்குள் சென்றோம் என்று சரியாய் சிந்தித்து பார்த்து பலிபீடத்தில் ஒப்பு கொடுத்து உன்னை ஜீவியத்தின் பலவீனமாக உள்ள பகுதியை தேவ பலத்துடன் மறுபடியுமாக சீர்படுத்திக் கொள். தேவனுடைய பாதுகாப்புக்குள் பத்திரமாக இருந்து செயல்படு. சத்துருக்களுக்கு நாம் இடம் கொடுக்காமல் நமக்கு எதிராக செயல்பட்டு ஜெயம் பெறவே முடியாது. ஏனென்றால் நம்மோடு இருக்கும் தேவன் பெரியவர். அவர் ஒவ்வொரு நாடி பொழுதும் நமது தமது கண்ணின் மணியை போல பாதுகாத்து வழிநடத்தி வருகிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நாலில் ஆறில் சொல்லப்பட்டிருக்கிறது, எங்கள் எருதுகள் பலத்தவைகளாயிருக்கும், சத்துரு உள்புகுந்தாலும் குடியேறி போகுதலும் இராது, எங்கள் வீதிகளில் கூக்குரலும் உண்டாகாது என்று வாசிக்கிறோம். ஆனபடியால் தான் பரிசுத்த பவுலும் கூட சொல்லுகிறார், பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள் என்று எபேசியர் நாலு இருபத்தி ஏழிலே வாசிக்கிறோம். அவனுக்கு இடம் கொடாமல் அவனால் வர முடியாது. நம்முடைய சிந்தனைகள், பேச்சுகள், செயல்கள் இவைகளில் மூலமாகவே சத்துருவானவன் உட்புக முயற்சிக்கிறான். அது மட்டுமல்ல எனக்கு அன்பானவர்களே, வேண்டாத நட்புகளின் மூலமாக சத்துரு உட்புகுந்து சோதனைக்குள் தள்ளிவிடுவான். ஆகாப்புடன் நட்பு வைத்துக் கொண்ட யோசபாத் ஒரு சமயம் ஆபத்தில் சிக்கிக்கொண்டு தேவனை நோக்கி முறையிட்டான். ஆதலால் ரதங்களின் தலைவர் யோசபாத்தை காண்கையில் இவன்தான் இஸ்ரவேலின் ராஜா என்று சொல்லி யுத்தம் பண்ண அவனை சூழ்ந்து கொண்டான். அப்பொழுது யோசபாத் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தருடைய விண்ணப்பத்தை கேட்டு அனுசரணையாய் அவர் அவனை விட்டு விலகும்படி தேவன் செய்தார். ரெண்டு நாளாகமம் பதினெட்டு முப்பத்தி ஒன்றிலே இதை குறித்து நாம் பார்க்கிறோம்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் யோசபாத்துக்கு அனுகுணமாக இருந்து பாதுகாத்தார். தந்திரமாக செயல்பட்ட ஆகாப் தனது தந்திரத்தினாலேயே மாண்டு போனான். எனக்கு அன்பானவர்களே, இது நிமித்தம் சத்துருக்களால் உண்டான எந்த செயல்களும் நமக்குள்ளும் நமது குடும்பத்திற்குள்ளும் உங்கள் சபையின் ஐக்கியத்திற்குள்ளும் விசுவாச வாழ்க்கைக்குள்ளும் புகுந்து விடாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். சத்துருவின் எந்த பொருளும் நம்மிடம் இல்லை என்றால் தைரியமாக சத்துருவை நமது எல்லை விட்டு துரத்தி அடிக்கலாம். கடந்த நாட்களில் சத்துருக்கு இடம் கொடுத்து அவனுடைய பொல்லாத வழிகளில் நடந்து தேவனை விட்டு விலகி இருந்ததானால் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து ஒருவேளை நீங்கள் இடறிக் கொண்டிருப்பீர்களானால் உடனடியாக தேவ சமூகத்திற்கு வந்து அவருடைய சித்தத்திற்கு உங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து மனம் திரும்பி அறிக்கையிட்டு கர்த்தருக்கு பிரியமில்லாத எல்லாவற்றை விட்டு விலகி இருங்கள். கர்த்தர் உங்கள் ஆக்கினைகளை அகற்றி சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காண மாட்டார் என்று செப்பனியா மூன்று பதினஞ்சிலே சொல்லப்பட்டது போல தேவனுடைய நல்ல வார்த்தையின்படியாக உங்களை ஆக்கினைக்குள் அகற்றி சத்துருக்களை விலக்கி தேவன் உங்கள் நடுவில் வந்து விடுவார். நீங்கள் தீங்கை காண மாட்டீர்கள். தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் வந்துவிட்டால் சத்துரு உங்கள் எல்லையை விட்டு ஓடிவிடுவான். தீங்கு உங்களை அணுகாது, பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடாது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதித்து நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய கரம் ஒரு மனிதனோடு இருக்கும்போது எவ்வளவு ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் சுதந்திரிப்பான் என்பதை குறித்து இந்த மாதத்தில் நாங்கள் தியானித்தோம். எல்லாவற்றிற்கும் மேலாக சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கிற அதிகாரத்தை தந்தீர். கர்த்தாவே ஸ்தோத்திரம். அவனுடைய பிடரியை பிடிக்கிற அதிகாரத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீர். இந்த வல்லமைகளை கொண்டு உம்முடைய பலத்தினால இந்த சத்ருவின் சகல வல்லமைகளையும் ஜெயமெடுத்து வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உடைய மேலான நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாட்களிலும் சத்ரு கண்களுக்குள்ளே சிக்கி தவிக்கிற மக்களையும் குடும்பங்களையும் சபைகளையும் விடுவித்து ஜெயம் பெறுவதற்கு கர்த்தர் உதவி செய்வீராக. உடைய மேலான நாமம் மகிமைப்படட்டும். விசுவாசிகளும் கூட சத்ருவின் கண்ணிகளில் இருந்து வெளிப்பட கர்த்தர் விடுதலை தருவீராக. உன்னத கரம் தொடர்ந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கும்படியா மகிமையின் தேவன் இறங்கி வந்து சத்ருவினால் வருகிற சகல போராட்டங்களையும் வேதனைகளையும் கண்ணீர்களையும் மாற்றி ஜெயம் எடுப்பதற்கு துணை நிற்பீராக. இந்த மேலான நாமம் மகிமைப்படட்டும். எல்லா மகிமையும் உமக்கு இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.